ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாத்துக்கும் ரொம்ப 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 நன்றி. அப்புறம் லைக் பண்ணுறவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப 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 நன்றி. நம்ம சேனல் வந்து நாலாயிரத்தி ஐநூறு சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க. சீக்கிரமாக ஐயாயிரம் சப்ஸ்கிரைபர் வரணும். நான் சேனல் ஆரம்பித்து ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் என்னால் டெவலப் பண்ண முடியலை. ஏதோ என்னால் முடிஞ்ச வீடியோ போடுறேன், அதுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பிக் பாஸ்கெட்டில் வந்து ஒரு லஞ்ச் பேக்கும் ஒரு டிஃபன் பாக்ஸும் ஆர்டர் பண்ணியிருந்தேன் அத்விக்கு. அதான் பார்க்க போகிறோம். பேக் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ் போட்டுருந்துச்சு. நல்லாயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு, உள்ளெல்லாம் நல்லாயிருக்கு. பேக்கும் நல்லா சின்னதாக சூப்பராக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டிஃபன் பாக்ஸு, இந்த டிஃபன் பாக்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் பிக் பாஸ்கெட் ஆர்டர் போட்டது. லஞ்ச் பேக்கும் அங்கே தான் போட்டேன். இது பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் கொடுத்துருக்காங்க, ஒரு சின்ன ஸ்நாக்ஸ் பாக்ஸு ரெண்டுமே கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒர்த்தபுளாக இருக்குது. நான் அதிகமாக பிக் பாஸ்கெட்டில் ஆர்டர் போடுவேன். பொருளும் நல்லாயிருக்கும், சீக்கிரமாக வந்து கொடுத்துருவாங்க. அதனால் நான் அதிகமாக அதில் ஆர்டர் போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா சேனல் வந்து ரொம்ப சப்ஸ்கிரைபர் குறைஞ்சிக்கிட்டே வராங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ நாங்கள் வந்து ஒரு சின்ன சேனல் தான், மூணு வருஷம் ஆச்சு ஆரம்பிச்சு. இப்போ தான் நாலாயிரத்தி ஐநூறு சப்ஸ்கிரைபரே வந்திருக்காங்க. உங்கள் ஆதரவை கொஞ்சம் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஏதாவது சுமாராக இருந்தால் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மாற்றிக்கிறேன். ஏன்னா நான் காலைல வேலைக்கு போயிட்டு நைட்டும் வேலைக்கு போயிடுவேன். போயிட்டு அந்த கொஞ்சம் நேரத்தில் தான் வீடியோ போடுறேன். போட நைட் ஷிஃப்ட் பார்த்து இப்போ தான் தூங்கி எழுந்திரிச்சு பேசிகிட்ருக்கேன். அதனால தான் வாய்ஸ் ஒரு மாதிரியாக இருக்குது. ஏதோ என்னால் முடிஞ்சதை நான் செய்வேன். நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள், நல்லா இல்லாட்டினா சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மாற்றிக்கிறேன். கொஞ்சம் உங்கள் ஆதரவு கொஞ்சம் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து கொஞ்சம் தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணால் அன்சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இடையில ஒரு ஒரு வாரமாகவே ஒரு முப்பது நாற்பது பேர்கிட்ட சப்ஸ்கிரைபர் அன்சப்ஸ்கிரைப் ஆகிட்டாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு ஒரு சப்ஸ்கிரைபருக்கு நான் அவ்வளோ கஷ்டப்படுறேன். அது வந்து மைனஸ் ஆகும்போது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. நம்ம ஒன்றும் பெரிய சேனல்லாம் இல்லை, ஏதோ சின்ன சேனல் தான். வீடியோவே போட ஸ்டாப் பண்ணிடலாம்னு நினச்சேன். அப்புறம் வீடியோ போட ஸ்டாப் பண்ணோம்னா எல்லோரும் நம்ம கேலி பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. அதனால தான் சரின்னு வீடியோ போட்டுருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் நல்ல வீடியோ போட ட்ரை பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் ஆதரவு கொடுங்க.
அடுத்து லீவுக்கு மதுரைக்கு போக போகிறேன். பசங்களுக்கு மொட்டை போடுறதுக்கு இந்த மாதிரி ஏதாச்சும் வீடியோ எடுக்க முடிஞ்சால் எடுத்து போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாத்துக்கும் ரொம்ப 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 நன்றி. லைக் பண்ணவங்க, ஷேர் பண்ணவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணவங்க, கமெண்ட் பண்ணவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஆதரவு கொஞ்சம் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.